bjp ஆட்சிக்கு வந்தால் எவ்வளவு ஆபத்து அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். எல்லோரும் மற்ற மற்ற பிரச்சனைகளில் தீவிரமாக இருக்கின்ற போது சத்தமே இல்லாமல் அத்தனை மதவெறி வெறியாட்டங்களையும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிரான வன்முறைகளை தொடர்ந்து கடந்த ஒரு வாரத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அரசினுடைய மிகப்பெரிய பாதுகாப்போடு RSS அரங்கேற்றி இருக்கிறது. இவ்வளவு பெரிய சம்பவங்கள் எல்லாம் ஏன் பேசுபொருளாகல, ஊடகங்கள் ஏன் இதை பேச மறுத்தது போன்ற பல செய்திகளோடு இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். bjp ஆட்சி பொறுப்புக்கு வந்தால், குறிப்பாக நரேந்திர Modi அவர்கள் பிரதமராக வந்தால் எந்த அளவிற்கு ஒரு நாடு சீரழியுமோ அந்த சீரழிவை கடந்த 10 ஆண்டுகளில் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்றத தொடர்ந்து இந்தியா கூட்டணியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகளும் பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கு bjp அரசு ரொம்ப திட்டமிட்டு எல்லா மாநிலங்களையும் குறிப்பிட்ட சில பிரச்சனைகளில் மடைமாற்றிவிட்டு எந்த அளவிற்கு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான ஒரு மோதல் போக்கை, மதவெறி ஆட்டத்தை கட்டவிழ்க்க முடியுமோ அது எல்லாத்தையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிதாக ஊடகங்கள்ல இது பேசுபொருளாகல. அதை வாசிக்கின்ற போதே இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்ற அச்சப்போக்கை மக்களுக்கு அது கொடுக்குது. மணிப்பூர் நம்ம கேள்விப்பட்ட சம்பவம் தான். அந்த அளவிற்கு ஒரு வன்முறையை ஒரு அரசே முன்னாடி நின்று நடத்த முடியுமான்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு ஏறத்தாழ ஒரு 2 வருடங்களாக அங்க வன்முறையை bjp அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஏன் bjp அரசு அப்படின்னா, எல்லா வாய்ப்புகளும் இருந்து அதை அடக்கி ஒடுக்குவதற்கு அவர்களிடத்தில் எல்லா விதமான வாய்ப்புகளும் இருந்தும் கூட இன்னும் மணிப்பூர் பற்றி எரிகிறதுன்னு சொன்னா அதுதான் RSS agenda. ஆனால் லாஸ்ட் அந்த போன வாரத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 கோர சம்பவங்களை RSS ஹிந்துத்துவ அமைப்புகள் குறிப்பாக bjp ஆளக்கூடிய மாநிலத்திலும் bjp ஆதரவு இருக்கக்கூடிய மாநிலத்திலையும் அரங்கேற்றிருக்கிறாங்க. அதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, uttarkhand மாநிலத்தில் அதனுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டேராடூன்ல நேரு காலனின்னு ஒரு இடம். அந்த டேராடூன் அப்படின்றது எல்லா மக்களும் எல்லா மதத்தினருமே இருக்கக்கூடிய பகுதி தான். அதில் அந்த நேரு காலனியில குறிப்பிட்ட ஒருவருடைய வீட்டில், கிறிஸ்தவர்களுடைய வீட்டில் பிரார்த்தனை கூட்டம் நடந்திருக்கு. அவர்கள் வழக்கமாக ஏதாவது ஒரு வீடுகளில் அந்த பிரார்த்தனை கூட்டத்தை நடத்துவாங்க. அதில் ராஜேஷ் பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதிரியார் வந்து அங்கே அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கார். ஒருத்தர் நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு மாநிலத்தில் ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலனி பகுதியில் ஒரு கிறிஸ்தவ வீட்டில் அவங்க வீட்டுக்குள்ள பிரார்த்தனை கூட்டம் நடக்குது. அப்போ இது வந்து ஒரு பொது வெளியில மற்றவர்களை தொந்தரவுப்படுத்தக்கூடியோ துன்பப்படுத்தக்கூடியோ எந்த செய்தியுமே இல்லாம அவங்க வீட்டில் அந்த பாதிரியார் வந்து கிறிஸ்தவ மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல பிரார்த்தனை கூட்டம் நடக்குது.
அந்த இடத்துக்கு வந்து முன்னாள் இராணுவ வீரர், அதெல்லாம் தாண்டி அவருடைய பெரிய குவாலிஃபிகேஷன் என்னன்னா RSS ஒரு குண்டர். யோசிச்சு பாருங்க, இவர்கள் ஏன் வந்து ஒரு இராணுவத்திலேயோ அல்லது மற்ற மற்ற ஒன்றிய அரசு பணிகள்லையோ RSS மனநிலையில இருக்கவங்களை தேர்ந்தெடுத்து bjp அமர வச்சிருக்குன்னு சொன்னா, பின்னாட்களில் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு RSSக்கு விசுவாசமா இருக்கணும். RSS எதை ஒரு அஜெண்டாவா முன்னிறுத்துதோ அந்த மதவெறியாட்டங்களை நிகழ்த்துவதற்கு இவங்க மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு பலமாக பக்கபலமா இருக்கணும்னு சொல்லி தான் இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான இராணுவத்திலும் ஒன்றிய அரசு பணிகளிலும் RSS ஆதரவாளர்களை ரொம்ப துணிச்சலாக நியமனம் செய்கிறாங்க. இந்த சம்பவத்தில் அப்படிதான் இந்த முன்னாள் இராணுவ வீரர் தேவேந்திர டோபால் என்ன பண்றாருன்னா, ஹிந்துத்துவ கும்பலோடு உள்ள நுழைஞ்சு இங்க நீ வந்து மதமாற்றம் பண்ணிட்டு இருக்க, வழக்கமாக அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய வாதம். அப்ப அந்த ராஜேஷ் பூமி சொல்றாரு, இல்லை இங்க மதமாற்றம்லாம் நடக்கல, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களுக்கு நாங்க போதனை பண்ணிட்டு இருக்கோம், நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம், பிரேயர் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. இவர்கள் அதெல்லாம் ஏத்துக்கல. ஏன்னு கேட்டா அவங்க போனதே கலவரம் பண்ணதான். அப்ப உடனடியாக வாக்குவாதத்துல ஈடுபட்டு அந்த பாதிரியார் மேல தாக்குதல் நடத்தி அந்த வீட்டில் இருந்தவர்களை எல்லாம் விரட்டி வீடை அடித்து நொறுக்கி அங்கிருந்த குழந்தைகள் மீது பாலியல் சீண்டல்கள் செய்து அதை பார்த்து குழந்தைங்க அச்சப்பட்டு தெருவுக்கு ஓடி வந்து இவங்க எல்லாருமே தாக்குதலுக்கு உள்ளாகி ரொம்ப பெரிய காயத்தோடு ரத்தத்தோடு வெளியே வந்து காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப அந்த காவல் நிலையத்துல என்ன பண்றாங்கன்னா FIR file பண்ணிடுறாங்க. யார் இந்த கலவரத்திற்கு, அதை கலவரம் கிடையாது, இது வன்முறை, திட்டமிட்டு கிறிஸ்தவ சமூகத்தின் மீது சிறுபான்மையினர் மக்கள் மீது வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி குழந்தைகள் மீது பாலியல் சீண்டல் நடத்துறாங்கன்றது நிரூபணமாகி எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க போய் ஃபைல் பண்றாங்க, FIR file பண்றதுக்கு போராட்டம் பண்ணி ஃபைல் பண்றாங்க. இது முடிந்தும் கூட இப்ப வரைக்கும் குற்றவாளிகள் யார் என்று தெரிந்தும் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யல. யோசிச்சு பாருங்க, இவங்க காவல்துறையை நம்பி இவங்க தான் செஞ்சாங்க, நாங்க தான் அதுக்கு ஐ விட்னஸ் என்பதை தாண்டி பாதிப்புக்குள்ளானவர்களே சொல்லியும் கூட இன்னும் கைது நடவடிக்கை நடக்கவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய காவல் நிலைய ஆய்வாளரே ஒத்துக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அங்க மதமாற்றம்லாம் நடக்கல, பிரார்த்தனை கூட்டம் தான் நடந்தது, இந்த ஹிந்துத்துவவாதிகள் திட்டமிட்டு தான் இந்த தாக்குதலை நடத்தினார்கள். அப்ப திட்டமிட்டு bjp ஆளக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்தில் RSS அஜெண்டாவாக இவ்வளோ பெரிய தாக்குதல் வன்முறை நடக்கு அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் அதை பற்றி யாருமே வாய் திறக்கல. அப்ப bjp மற்ற மாநிலங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இவ்வளவு பெரிதா பார்க்கக்கூடியவர்கள் இதை ஏன் இவங்க பார்க்கலன்னு சொன்னா, இவர்களுக்கு 2002 Modi குஜராத்தில் இதே மாடலை தான் பின்பற்றினார். ஒரு RSS political லேபா பயன்படுத்தினாரு என்று திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை இது குறித்து வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே நீங்க எதெல்லாம் பொலிட்டிக்கல் லேபா பயன்படுத்துனீங்க, அரசியல் ஆய்வகமாக எதை பயன்படுத்துனீங்கன்னு கேட்டா குஜராத்தை. குஜராத்தை வந்து ஒரு மாடலா இவங்க செட் பண்ண நினைச்சாங்க. இவங்க குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்றாங்க இல்லையா, அது வளர்ச்சிக்கான மாடல் அல்ல, வன்முறைக்கான மாடலாக குஜராத்தை இவங்க RSS கையில கொண்டு போய் கொடுத்தாங்க. இப்ப இவங்க கையில இருக்கக்கூடிய என்ன ரெண்டு இடங்கள்னு கேட்டா உத்தரப்பிரதேசமும் உத்தரகாண்டும். உத்தரகாண்ட்ல ஒரு பக்கம் இது நடக்குது, இன்னொரு பக்கம் bjp ஆளக்கூடிய இந்த இரண்டு மாநிலத்திலும் ஒரு சுற்றறிக்கை வெளியிடுறாங்க, ஆர்டரே பாஸ் பண்றாங்க. என்ன ஆர்டர்னு கேட்டா, கன்வார் யாத்திரை போகக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகள், அந்த கடைகள் எல்லாத்துலேயுமே உரிமையாளருடைய பெயரை அவங்க பெயர் பலகை வைக்கணும்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு பார்க்குறப்ப சரி பெயர் பலகை தானே வைக்க சொல்றாங்க, இதுல என்ன இருக்குன்னு தோணலாம். மிக ஆபத்தான சிந்தனை கொண்ட ராமராஜ்யத்தை அமைத்தே தீர்வோம், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டை சார்ந்தவர்களே இல்லை, அவங்கள நாங்கள் என்னன்னாலும் பண்ணலாம், அவங்க இருந்தால் எங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கணும், இல்லைனா வெளியே ஓடணும்னு சொன்ன கோல்வால்கர் வழியில் வந்த இந்த RSS, அதனுடைய அரசியல் வடிவம் bjp, எதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பெயர் பலகையில் இருப்பது ஹிந்துக்களுடைய கடையாக இருந்தால் நீ பொருள் வாங்கு, அது வேறு சிறுபான்மையினர் மக்களுடைய வேற்று மதத்தினராக இருந்தால் வாங்காம அவர்களுடைய வணிகத்தை அவர்களுடைய வியாபாரத்தை ஒன்றுமில்லாமல் செய்வது ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அது இஸ்லாமியர் கடை என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் ரொம்ப எளிமையாக அவங்க தாக்குதல் நடத்த முடியும், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. யார் கேள்வி கேட்கணும்? காவல்துறை அதிகாரிகளும் அரசாங்கமும், அரசாங்கமும் bjp, காவல்துறை அதிகாரிகள் அந்த அரசாங்கம் சொல்லுவதை கேட்டு நடக்கக்கூடிய காவல்துறை. அப்ப அங்கு நடக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச உத்தரகாண்டிலையும் கடை வைப்பதற்கு கூட சிறுபான்மையினர் மக்களை மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு அச்சத்திற்கு ஆட்படுத்துகிறது அந்த அரசு. நினைச்சு பாருங்க, ஒரு ஜனநாயக நாட்டில் நான் ஒரு கடை வச்சிருக்கேன், அந்த கடையினுடைய பெயர் பலகையில் என்னோட பேர் இருக்கணும், அந்த பேரு முஸ்லிமாவோ கிறிஸ்தவராகவோ இருந்துட்டா என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லக்கூடிய பயத்தோடு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா இது ஜனநாயக நாடுதானா? இதுக்கு பிரதமர் Modi அவர்கள் என்ன பண்ணாருன்னா, பதவி பிரமாணத்தப்ப இந்திய அரசமைப்பு சட்டத்தை எடுத்து கண்ணுல அப்படி ஒத்துக்கிட்டு அதை வணங்கினார். அவ்வளோ பெரிய ஒரு நடிப்பை நாடகத்தை அரங்கேற்றினார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை கையில் எடுத்து நீங்க மதிப்பு கொடுப்பதுக்கு முன்னாடி அதை திறந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எப்படி இருக்கணும்ன்றது முகவுரையில இருக்கு. இது எல்லாருக்குமான நாடாக இருக்கணும், சோசலிச நாடாக இருக்கணும், சாவரைனா இருக்கணும், எல்லாற்றுக்கும் மேல இது மதச்சார்பற்ற ஒரு நாடாக இருக்கணும். அந்த மதச்சார்பற்ற தன்மை என்பது நாம் அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை இன்றைக்கு சீர்குலைத்து சொந்த மண்ணிலேயே அச்சத்தோடு அகதிகளைப் போல சிறுபான்மையினர் மக்களை வாழ வைத்திருக்கிறாருன்னா இந்த Modi யினுடைய கூட்டம், இந்த RSS கூட்டம் இன்னும் என்னெல்லாம் செய்ய இருக்கு அப்படின்ற அச்சத்தை தான் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் அவருடைய அறிக்கையில வெளிப்படுத்தியிருந்தாரு. அதை பார்த்தபோது வீடியோ மூலமாக உங்களுடைய சிந்தனைக்கு சில கேள்விகளை மட்டும் நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். அதை வந்து நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களும் நேற்றைக்கு ட்வீட் பண்ணியிருக்காரு. இப்படி குறிப்பாக கன்வார் யாத்திரை போற பகுதியில பெயர் பலகை வைக்கணும்னு சொல்றீங்களே, பீஃப் கம்பெனி வச்சு நடத்துறீங்கல்ல, மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்றீங்கல்ல, ஏற்றுமதி பண்றீங்கல்ல, அந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்ணக்கூடிய பெரு நிறுவனங்கள் அவர்களுடைய பெயர்களை பெயர் பலகையில் வைக்க தயாரா? அப்படி வச்சா அவங்களோட RSS ஹிந்துத்துவ கூட்டம் எல்லாம் மாட்டிக்குமே. மாடு புனிதோன்றீங்க, அதுலேயும் குறிப்பாக பசுமாடு புனிதம். அதை நான் தன் ஒரு மக்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு உழைக்கக்கூடிய மக்கள் வெட்டி சாப்பிட்டா அவங்களுடைய புரதச்சத்துக்காக சாப்பிட்றப்ப அது ஒரு கலவரமாக்குற, வன்முறையாக்குற, தாக்குதல் நடத்துகிற, கொலை பண்ணுறக்கூடிய அளவுக்கு போறியே. இந்த பிஸ்னஸை பார்த்து காசு பார்க்கக்கூடிய நீ, நாள்தோறும் பசுவை வெட்டி கொன்று கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பெயர் பலகை வைக்க தயாரா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கார். ரெண்டாவது, இந்தியாவில் இந்த மோதல் போக்குகளை தொடங்கி வைத்த Modi அவர் ஆண்ட அவருடைய மாநிலமான குஜராத்தில் தொடங்கி வைத்து இன்றைக்கு உத்தரகாண்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் இரண்டாவதாக அவர்களுடைய ராமராஜ்யத்துக்கான ஆய்வு கூடமாக கையில் எடுத்திருக்காங்க. இது ஒரு சரியான போக்கை கொடுக்குமா? இது எல்லா மாநிலங்களிலும் பரவினால் இந்த நாட்டினுடைய அமைதி கேள்விக்குள்ளாகுமா இல்லையா? மூன்றாவது முக்கியமான கேள்வி, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இதை பிரச்சனையை மட்டும் பெரிதாக்கினால் தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை பண்ணலாம், இதை பிரச்சனையாக்கினா கேரளாவில் கலவரத்தை பண்ணலான்னு bjp நினைக்கின்ற போது bjp செய்யக்கூடியதை அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை சிந்தித்து பாருங்கள். நன்றி. தொடர்ந்து dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.